என்னங்க DRESS இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியும்?
ம் ம் தெரியுமே, ஆடை.
சரி, இந்த ட்ரெஸ்ஸுன்ற வார்த்தையை வேர்பாவோ இல்லை வந்து அட்ஜெக்டிவாவோ யூஸ் பண்ணும்போது எத்தனை அர்த்தங்கள் இருக்குன்னு தெரியுமா?
ம் எக்ஸாக்டாக எத்தனை அர்த்தங்கள் இருக்குன்னு தெரியாது. பட் ஆனால் வந்து நிறைய விதத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்றத படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓகே, இது ரிலேட்டடாக 10க்கும் மேலே சென்டென்சஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரி,
ஒன்று ஒன்றா தமிழில் சொல்கிறேன், அதுக்கு உண்டான இங்கிலீஷ் சென்டென்சஸ் என்னென்னு சொல்கிறீங்களா?
ஷியோர் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி hi friends, welcome to English Arattai.
Hi friends, welcome to English Arattai.
என்னென்ன சென்டென்சஸ்?
முதல்ல அவங்க அவங்களுடைய மகனுக்கு DRESS மாட்டி விட்டாங்க.
Okay, she dressed her son.
Correct. அடுத்தது, அந்த டீச்சர் அவனுக்கு Christmas தாத்தா போல DRESS மாட்டி விட்டாங்க.
ஓகே, Christmas தாத்தா DRESS வந்து போட்டு விட்டாங்க.
ஆ,
She dressed him up as Santa Claus.
Correct. அடுத்தது, வேலைக்கு போறப்போ நீங்க பொதுவா எந்த மாதிரி DRESS போடுவீங்க?
Okay, how do you normally dress for work?
Correct.
Formala, இன்ஃபார்மலா, அந்த மாதிரி.
அடுத்தது, உடனே காயத்தை சுத்தம் பண்ணி கட்டு கட்டி விடுங்க.
Okay, please clean and dress the wound.
இந்த இடத்துலயும் DRESS தான்.
Dress தான், ஏன்னா காயத்துக்கு கட்டு கட்டி விடுறது வந்து ட்ரெஸ்ஸிங் அப்படின்வாங்கல்ல, இது வந்து வேர்பாக யூஸ் பண்ணுறோம்.
கரெக்ட். அடுத்தது, அந்த காய்கறி சாலட்ல ஆலிவ் ஆயிலும் வினிகரும் சேர்க்கப்பட்டிருக்கு.
Okay, the vegetable salad has been dressed. அதாவது ட்ரெஸ்ஸிங் அப்படின்றத வேர்பாக ஒரு வெஜிடபிள் சாலட் குறித்து சொல்லும்போது அதில் வந்து ஆலிவ் ஆயில், வெனிகர் இந்த மாதிரிலாம் சேர்த்து அது ஒரு கலவையாக வச்சிருக்கிறது.
Correct correct. அடுத்தது, அந்த நண்டு நல்லா சமைக்கப்பட்டு சாப்பிட்றதுக்கு தயாரா இருக்கு.
Okay, it's a dressed crab அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
சரி
அதாவது இந்த இடத்துல வந்து ட்ரெஸ்ட் கிராப் அப்படின்றப்போ சுச்சுவேஷனலாக இது சமைக்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் தமிழில் சொன்னதுனால இது அர்த்தமாயிடுது.
சரி,
It's a dressed crab அப்படின்னா மேரினேட் பண்ணி குக்கிங்க்கு ரெடியாக இருக்கு இல்லையா, அதுக்கும் நம்ம சொல்லலாம்.
கரெக்ட். இன்ஃபேக்ட் அதுதான் கேட்க வந்த அடுத்தது.
ஆக்சுவலாக சுச்சுவேஷனாக தான் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
ம் ம்
அதாவது சமைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கா இல்லை சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கா அப்படின்ட்டு.
கரெக்ட். அடுத்தது, அந்த கடையோட ஜன்னலை அவங்க அலங்காரம் செஞ்சாங்க.
அது வந்து they dressed the shop's window.
Shops window.
ஆமாம், ஏன்னா யூஸ்வலாக இந்த ஃபெஸ்டிவல் சீசன்ஸில் ஜன்னல்களினுடைய அந்த பார்டர்ஸில் வந்து அலங்காரம் பண்ணி வைப்பாங்க கஸ்டமர்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக.
சரி சரி,
ஸோ வந்து பார்த்துட்டு அந்த பொருள் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவங்க கடைக்குள்ளே போய் அவங்க பொருள் வாங்கிப்பாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் இந்த விண்டோ அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால இதுக்கு ரிலேட்டடாக எனக்கு ஒரு கொஷின் உங்ககிட்ட கேட்கணும்.
என்னது?
ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். பட் அதை உங்ககிட்ட கேட்குறேன்.
சரி சரி.
இப்போ விண்டோ ஷாப்பிங்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்.
What is window shopping exactly? கடை, அதாவது வெளியில இருந்தே பார்க்கறதா, இல்லை வந்து கடைக்குள்ள போய் பொருள் எடுத்து பார்த்துட்டு வாங்காம திரும்ப வர்றதா?
ஆ
அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் ஆன்லைனில் வந்து அப்படியே ஸ்க்ரால் பண்ணி ப்ராடக்ட்ஸை வந்து வியூ பண்ணுவோம். எதை என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் வந்து போட்டிருக்கு அப்படின்ட்டு போடுவோம்.
ஆ ஆ
இப்போ உதாரணத்துக்கு ஆன்லைன் சைட்ஸ் நிறைய இருக்குது, ஷாப்பிங் சைட்ஸு.
ஆமாம் ஆமாம்.
ஓகேவா?
ஆ
இதுவும் விண்டோ ஷாப்பிங் தானா?
ஓகே.
சொல்லுங்க பார்ப்போம்.
விண்டோ ஷாப்பிங் அப்படின்னா ஸ்ட்ரிக்டா ஜன்னல் வழியா கடைக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு நோட்டம் விட்டுட்டு பொழுத போகிட்டு கடைக்குள்ள போகாம அப்படியே வந்துடுறது தான்.
ம் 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 ம்
இதுதான் ஒரிஜினலா விண்டோ ஷாப்பிங்.
சரி. ம்
ஆனா இப்போ இந்த மாதிரி இவ்வளோ ஸ்ட்ரிக்டா வந்து இந்த டேர்ம்னுடைய மீனிங்கை எல்லாரும் வந்து யூஸ் பண்றது கிடையாது.
ம்
இப்போ நான் டி நகர்ல வந்து இருந்தப்போ போர் அடிச்சது அப்படின்னா சரவணா ஸ்டோர்ஸ்குள்ள போய் சும்மா வந்து 4 ஃப்ளோர் ஏறி இறங்கி சும்மா பார்த்துட்டு, ஏன்னா ஏசி, இறங்கிட்டு நான் மட்டும் வெளில வந்துடுவேன்.
நானும் செலவு பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி.
ஸோ இதுவும் இப்போ இதையும் விண்டோ ஷாப்பிங்னு சொல்லலாம்.
ம்
அப்புறம் கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரியில் விண்டோ ஷாப்பிங்னுடைய செகண்டரி மீனிங் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆன்லைன் ஷாப்பிங் பண்றதுக்காக ப்ராடக்ட்ஸை போய் நீ செக் பண்ற இல்லையா, அது நீ வாங்குற வாங்காம போற.
ம் ம்
இன்கேஸ் நீ வாங்கல அப்படின்னாலும் சும்மா ரேட்டை பார்க்கறது.
ம்
இப்போ ஃப்ளிப்கார்ட்லேயோ அமேசான்லேயோ போய் சும்மா என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்படியே ஒரு சர்ஃப் பண்ணுவோம்.
ம்
இதுவும் விண்டோ ஷாப்பிங் தான். ஸோ விண்டோ ஷாப்பிங் அப்படின்றது அந்த பேர்ல இருக்கிற மாதிரி ஜன்னல் வழியா பார்த்துட்டு அப்படியே திரும்புறது அப்படின்றதெல்லாம் போயிடுச்சு.
ம்
இப்போ அப்படிதான் யூஸ் பண்றாங்க.
Very good, very good, very good. அடுத்தது, ஆஃபீஸுக்கு சனிக்கிழமைகளில் நீங்கள் கேஷுவலாக ட்ரெஸ் பண்ணலாம்.
Okay, you can dress down on Saturdays at work.
Dress down.
Dress down அப்படின்னா கேஷுவல்ஸில் வர்றது.
ம் கரெக்ட். அடுத்தது, Client meetings அப்போ கூட அவன் பெரும்பாலும் ஃபார்மல்ஸில் வரமாட்டான்.
Okay, even to client meetings he mostly doesn't dress up. Dress down அப்படின்னா கேஷுவலாக ட்ரெஸ் பண்ணுறது, ட்ரெஸ் அப் அப்படின்னா ஃபார்மலாக ட்ரெஸ் பண்ணுறது. ஸோ இந்த சென்டென்ஸ் என்ன சொல்லுன்னா, கிளைண்ட் மீட்டிங்ஸ் அப்போ கூட அவன் ஃபார்மலான ட்ரெஸ்ஸஸில் வர்றதில்லை.
ம் கரெக்டு. அந்த பாட்டிக்கு சாப்பாடும் துணிமணியும் கொடுங்க.
ஓகே, அதாவது தானம் வழங்குற மாதிரி, டு ப்ரொவைடு.
தானம். ம்
அப்போ please feed and dress that old lady.
Feed and dress that old lady. ம் ம்
அதாவது சாப்பாடு வழங்குறது, துணிமணி வழங்குறது.
கரெக்ட். அடுத்தது, உங்ககிட்ட மீட்டிங்க்கு போட ஃபார்மலா ட்ரெஸ் இருக்கா?
Okay, do you have dress clothes for meeting?
Dress clothes.
இந்த இடத்துல ட்ரெஸ் அப்படின்றது அட்ஜெக்டிவ் வருது.
சரி.
ஸோ க்ளோத்ஸ் அப்படின்ற வார்த்தைக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸை போடும்போது அதுக்கு அர்த்தம் ஃபார்மல் அக்கேஷன்ஸுக்கு போடுற மாதிரியான ஆடைகள் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு அர்த்தம்.
சரி, அப்ப அடுத்தது சொல்லுங்க பார்ப்போம். உங்ககிட்ட மீட்டிங்க்கு போட ஃபார்மல் ஷூஸ் இருக்கா?
Do you have dress shoes for meeting?
ஆ ஆ
அதே அர்த்தம் தான். அதாவது மீட்டிங்க்கு போடுற மாதிரியான ஃபார்மலான ஷூஸ். இப்போ ஸ்போர்ட்ஸ் ஷூஸ்லாம் வந்து மீட்டிங்க்கு போட்டு வர முடியாது.
கரெக்ட்,
ஸோ லெதர் ஷூஸ் அந்த மாதிரி ஃபார்மலான ஷூஸ் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு அர்த்தம் ஆகுது.
Fair enough. கடைசியா, அந்த வயலுக்கு உரம் போட்டீங்களா?
Did you dress the field அப்படின்னு வரும்.
இதுக்கும் ட்ரெஸ்ஸா?
இதுக்கும் ட்ரெஸ் தான். அதாவது உரம் போடுறது, ஃபெர்டிலைசர் போடுறது, அந்த சென்ஸ்லேயும் ட்ரெஸ் அப்படின்றத யூஸ் பண்ணலாம்.
Very good, very.
So ட்ரெஸ்ஸுக்கு இத்தனை யூசேஜஸ் அண்ட் மீனிங்ஸ் இருக்கு.
இத்தனை யூஸ். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல அடுத்து நம்ம நண்பர்களை சந்திப்போம். அது வரைக்கும் bye Friends.
Bye friends.